ரீசெண்டாக நெய்வேலிக்கு ஒரு வேலையாக போயிருக்கும் போது, அதுவும் காலையில் சீக்கிரமாக போயிட்டோம். சுகர் பேஷண்ட் வேறு, அதனால் வந்து கொஞ்சம் பசியெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. சரி ஒரு நல்ல கடையாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் எங்கள் கண்ணில் பட்டது இந்த தள்ளுவண்டி கடை. மூணு அக்காங்க சேர்ந்து நடத்துகிறாங்க. காலையிலே நல்லா சுட சுட இட்லியை வந்து எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. பார்த்த உடனே ஒரு மாதிரி டெம்டிங் ஆகிட்டு சரி போய் இங்கேயே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே போயிட்டோம். இவங்க கடையில் பார்த்தீங்க அப்படின்னா இட்லிக்கு ஒரு கார சட்னி, தரமான ஒரு தேங்காய் சட்னி, நல்லா கெட்டியாக கெட்டி சட்னி, இது கூட வந்து சாம்பார், கூடவே ஒரு ரோட்டு கடையில் நிலக்கடலை சட்னி கொடுத்து நான் இந்த கடையில் தான் பார்த்தேன். அந்த மெதுவடையும் அந்த இட்லி அந்த கார சட்னியெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இட்லியை பார்த்தாவே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம நெய்வேலி இந்திரா நகரில் எம்ஆர்டி பார்ட்டி ஹால், அதுக்கப்புறம் வந்து நெய்வேலி வணிக வளாகம், இதுக்கு அப்படியே ஏற்ற மாதிரி ஆப்போசிட் ரூட்டில் வந்து இந்த கடை உங்களுக்கு இருக்குது. ஒரு மூணு அக்காங்க தான் சேர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. காலையிலேயே நல்லா சுட சுட இட்லி, பூரி, வடை அப்படின்னு கொடுத்துட்ருக்காங்க. இவங்க கிட்ட நாங்கள் பூரியும் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தோம். பூரிக்கு பூரி கிழங்கும் கொடுக்குறாங்க, சாம்பாரும் கொடுக்குறாங்க. இந்த கடையில் நாங்கள் சாப்பிட்ட இட்லி, வடை, பூரி எல்லாமே கூடவே அந்த தேங்காய் சட்னி, கார சட்னி, நிலக்கடலை சட்னி எல்லாமே வந்து அதாவது ஒரு நல்ல டேஸ்ட்டில் குறைஞ்ச விலையில கொடுத்துருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க உட்பட ஒரு ஏழு பேர் சாப்பிட்ருந்தோம். எங்களுக்கு பில்லு வந்து நூற்றி ஐம்பது ரூபாவோ எழுபது ரூபாவோ தான் வந்தது. நாங்கள் எல்லாருமே வயிறார சாப்பிட்ருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து நிலக்கடலை சட்னி. நல்லா தண்ணியாக இருந்தது சட்னி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக வந்து நெய்வேலி பக்கம் இருக்கீங்க, இல்லை நெய்வேலி வழியாக போகிறீங்க, காலைல டிஃபன் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கடையை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து குழந்தைங்களும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். குழந்தைங்களும் இந்த கடையில் சாப்பிட்டாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த கடை வந்து Neyveli Indira Nagar M R T party hall, அதுக்கப்புறம் நெய்வேலி வணிக வளாகம், இது ரெண்டுக்கும் அப்படியே ஏற்ற மாதிரி இருக்குது. ஆப்போசிட் ரோட்டில் வந்து இந்த கடை உங்களுக்கு இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகளுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். பெரிய பெரிய கடைகள்லேயே போய் சாப்பிட்டுட்டு இருக்க நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன கடைகளில் இருக்க நல்ல டேஸ்ட்டை விட்டுறக்கூடாது. நன்றி.